இன்றைய காலை பிரார்த்தனை. குழந்தை இயேசுவின் ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் பெற ஜெபம். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இனிய குழந்தை இயேசுவே, எங்கள் அரசரே, உம்மை வாழ்த்துகிறோம். எங்கள் இதயங்கள் உம்மை வணங்கி பாடுகின்றன. உமது பரலோக மகிமையின் வெளிச்சத்தில் நாம் வாழ்ந்தாலும் எங்கள் உள்ளம் என்றும் உம்மை நோக்கி வாழ்த்துகிறது. உனது இனிமையான ஆறுதலின் ஒளி எங்களை வழிநடத்தும். உமது வலது கரம் எங்களை ஆசீர்வதிக்க உயர்த்தப்பட்டுள்ளது. உலகம் உமது இடது கையில் உள்ளது. இந்த உண்மையை எங்களுக்கு நினைவூட்டும். ஆண்டவரே, துக்கம் நெருங்கும் போது நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் என்றும் மறப்பதில்லை. அன்புள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் ஜெபத்தை கேளுங்கள். உமது வாக்குறுதிகளை மறக்காமல் எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதியுங்கள். நாங்கள் உங்களை கௌரவிக்கும் போதும் உமது ஆசீர்வாதங்கள் புதிதாக எங்கள் வாழ்க்கையை உயர்த்துகிறது. இனிய குழந்தை இயேசுவே, நாங்கள் உம்மை உண்மையாக நேசிக்கிறோம். எங்கள் வாழ்க்கை உமது அருளால் ஒவ்வொரு நாளும் பிரதிபலிக்கிறது. நம்பிக்கையோடும் பற்றுதலோடு எங்கள் வார்த்தைகள், செயற்பாடுகள் அனைத்தும் உம்மை மகிமைப்படுத்த உதவும். எங்கள் இதயமும் செயலும் உம்மில் முழுமையாக நம்பிக்கையை கொண்டுள்ளன. உமது நற்குணத்திற்கு நாங்கள் முழு நம்பிக்கை வைக்கின்றோம். எங்கள் தேவைகள் உம்மைச் சுற்றி உள்ள பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. நாங்கள் உம்மிடம் வந்து உங்கள் கருணையை நாடுகிறோம். நீர் எங்களுக்குச் செவிசாய்ப்பீர் என்பதை எங்களுக்கு உறுதியாய் தெரியும். எங்களுடைய வாழ்க்கையில் நிதி, வாழ்வில் நல்ல மாற்றங்கள் மற்றும் அற்புதங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உமது பெரும் ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கட்டும். வறுமையில் வாடுபவர்களுக்கும், நோயினால் துன்புற்றவர்களுக்கும், தொழிலில் வளம் பெற விரும்புபவர்களுக்கும் உம்முடைய அருளையும் உதவியையும் வழங்கிடுவீர். அற்புத குழந்தை இயேசுவே, உங்கள் தெய்வீக பிரசன்னம் எங்களுக்கு தோன்றும் போது எங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆறுதல் மற்றும் ஆசீர்வாதங்கள் பரவட்டும். உங்கள் இரக்கமான கரங்கள் எங்கள் குடும்பத்திற்கு சிறந்த ஆசீர்வாதங்களை தரவும், அவர்களுக்கு பொருளாதார வளமும் உடல் நலமும் ஆன்மீக பிரகாசமும் கிடைக்கப் பெறட்டும்.
உங்கள் தெய்வீக அன்பு எங்கள் பாதையை ஒளி செய்யும். உங்கள் ஆசீர்வாதங்கள் எங்கள் நாட்களை ஆழமாக ஆறுதல் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றும். இனிய குழந்தை இயேசுவே, எங்கள் குடும்பத்தின் மீது உங்கள் ஆசீர்வாதங்களை பரிமாறவும், எங்கள் வாழ்வின் அனைத்து துறைகளிலும் உங்கள் அன்பும் சக்தியும் நிலைநாட்டவும் எங்களுக்கு உதவிட என்றும் விரைந்து வாரும். இரக்கமுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பும் குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஆசீரை அளிக்கின்ற அற்புத கரமுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். என்றும் அமைதியில் நிலைத்திருக்க அருள்தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். பொருளாதார வளமும் உடல் நலமும் என்றும் பெற்றிட அருள்தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் எண்ணத்தையும் உள்ளத்தையும் ஆய்ந்தறியும் ஞானமுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். குழந்தை இயேசுவே, எங்கள் பிரார்த்தனை அனைத்தையும் உம்முடைய முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம். எங்கள் வாழ்வில் கடவுளின் வரங்களையும் அமைதியையும் பெற எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.